Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது venpoosani thair pachadi தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடித்து வந்த பிறகு ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கிறேன். அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கருவேப்பிலை எண்ணெயில் பொரிஞ்சதுமே வெண்பூசணியை நல்லா தோல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெண்பூசணியில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இப்போ நிறையா பேருக்கு மழை டைமில் காய்ச்சல் சளிலாம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் குறைக்கிறதுக்கு வெண்பூசணியை நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் காய்ச்சல் வந்து சாப்பிடாம வயிறுலாம் கொஞ்சம் புண்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி லைட்டாக ஒரு குழம்பு வச்சு சாப்பிடும் போது சூப்பராகவே இருக்கும். வெண்பூசணியை நல்லா நீட்ட நீட்டமாக மெல்லிசாக கட் பண்ணி அந்த எண்ணெயிலே போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கின பிறகு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். வெண்பூசணி இந்த தண்ணியோட நல்லா கொதித்து வரும்போது நம்ம இதுக்கு மசாலா அரைச்சிக்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கிறேன். அந்த தேங்காய் பூ கூட ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். காரத்துக்கு இந்த ஒரு பச்சை மிளகா தான். காய்ச்சல் உள்ளவங்களுக்கு உரப்பு அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கம்மியாக போட்டுக்கிறேன். இப்போ இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கணும். கொர கொரன்னு இருக்கவே கூடாது. அதை இதோடு ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சிம்லே வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். சிம்லே வச்சு நல்லா கொதித்த பிறகு இந்த வெண்பூசணியை நம்ம ஆற வைக்கணும். மண் பாத்திரத்திலே இருந்தால் சூடாக தான் இருக்கும். வேறு பாத்திரத்துக்கு மாற்றினால் மாற்றிக்கலாம், இல்லை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். தயிரை மிக்சி ஜாரில் லைட்டாக ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு வெண்பூசணி தேங்காய் நல்லா ஆறின பிறகு இதை மேட்டாப்பில் தயிரை கலந்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா போதும். நல்லா சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியாக சிம்பிளாக காய்ச்சல் டைமில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். வெண்பூசணியில் நிறையவே சத்து இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கக்கூடியது. நீங்களும் இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்பூசணி thair pachadi ஈஸியாக ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.